அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Saravanan, National Academy Coaching Centre, Villupuram. TET paper 2 நியமன தேர்வில் பாஸ்டு கேண்டிடேட்ஸ் அத்தனை பேருக்கும் இன்று முதல், அதாவது மே 30ஆம் தேதி ஆரம்பித்து ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் 4 நாட்கள் சிவி நடக்க போகுதுங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்க போகுது. செலக்டட் லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க டிஆர்பி போர்டில். நம்ம நேஷனல் அகாடமி நிறுவனத்தில் இதுவரை 6 சப்ஜெக்டில் 77 கேண்டிடேட் சிவிக்கு போகிறாங்க அப்படின்ற மிக மகிழ்ச்சியான செய்தியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதில் 2 பாடங்களிலே மாநில அளவில் 3ஆம் இடம் பிடித்திருக்கிறார்கள். இங்கிலீஷ், ஹிஸ்ட்ரி ஆகிய 2 சப்ஜெக்டில் ஸ்டேட் தேர்ட் ரேங்க் வாங்கியிருக்குங்க. பெரும்பாலானவர்களுக்கு இவர்களில் கண்டிப்பாக தேர்வு செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இதில் வெரிஃபிகேஷன், அதாவது மே 30, 31, ஜூன் 1, 2 ஆகிய 4 நாட்களில் நடைபெறுகின்ற இந்த வெரிஃபிகேஷனில் என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்றத முக்கியமான அப்டேட்டு தான் உங்களோட ஷேர் பண்ணுறாங்க. நம்ம கேண்டிடேட்ஸும் சரி, பொதுவாக வெளியில் வீட்டிலேருந்து வெளியில் படித்த எத்தனை எல்லாருக்குமே நான் சொல்லிக்கொள்வது என்ன அப்படின்னா, உங்களுடைய டேஷ்போர்டில், கேண்டிடேட் டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணணும். மிக முக்கியமானது. வென்யூ டேட் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த டேட்டுக்கு தவறாமல் நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு போகணும். அந்த டேட்டில் போகலை அப்படின்னா அடுத்து உங்களுக்கு நீங்கள் ரைட்ஸ் எடுக்கவே முடியாது, கேட்கவே முடியாது. சார் அன்றைக்கி டேட்டு தெரியல, மறந்துட்டேன், கோயிலுக்கு போயிட்டேன், ஊருக்கு போயிட்டேன், வீட்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது, அதனால் தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டுக்கு அப்புறம் நீங்கள் போனீங்க அப்படின்னா மதிப்பெண் பெற்றும் கூட தேர்வு செய்யப்பட்டிருந்தும் கூட உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகலாம். வெரி இம்பார்ட்டன்ட் டேட்டு, வென்யூ என்ன கொண்டு போகணும் அப்படின்றது மிக முக்கியமானது. 3 விஷயங்கள். ஒன்று, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ். உங்களுடைய ஆல் டாக்குமெண்ட்ஸ், 10th, +2, degree, BEd எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ். அதோட அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் கொண்டு போகணும். இது ஒன்று. ரெண்டாவது, அனெக்சர் 1, அனெக்சர் 2 அதுவும் டவுன்லோட் பண்ணிக்கணும். வெப்சைட்டில் இருக்குது. ஃபில் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி அட்டஸ்டட் வாங்கி கொண்டு போகணும். அட்டஸ்டட் வாங்கும்போது கிரீன் சைன் அத்தாரிட்டி யார்கிட்ட நீங்கள் அட்டஸ்டட் வாங்கலாங்க. அதில் அந்த சீலில் அவங்களுடைய நேம் இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் அதை கவனமாக பார்த்து வாங்கிட்டு போங்க. சிவி லிஸ்ட்டில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸை வரிசைப்படுத்தியிருக்காங்களோ அந்த ஆர்டரில் அடுக்கி வச்சுக்கோங்க. ஒரிஜினலும் ஜெராக்ஸ் அட்டஸ்டடையும் அதே ஆர்டரில் அடுக்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். சில பேர் நம்ம கேண்டிடேட்ஸ் கூட ரொம்ப பதட்டப்படுறாங்க.
சார் டேஷ்போர்ட்லேருந்து எங்களுக்கு டவுன்லோடே ஆக மாட்டேங்குது, டேஷ்போர்டில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, என்னென்ன சார் கொண்டு போகணும் அப்படின்றதுல பதற்றத்தோடு இருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு வருஷக்கணக்கில் படித்து செலக்ட் ஆகிருக்கீங்களே, ஏன் இந்த தடுமாற்றம், ஏன் இந்த பயம் அப்படின்னு தெரியல. பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ண போகிறீங்க, கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் பதற்றம் இல்லாமல் ஒரிஜினல்ஸ், அதோட ஜெராக்ஸ் வித் அட்டஸ்டேஷன், அது இல்லாமல் அனெக்சர் 1 அண்ட் அனெக்சர் 2 எல்லாத்தையும் வரிசை அழகாக அந்த வென்யூவில் அந்த டைமுக்கு என்ன சொல்லிருக்காங்களோ அந்த டைமுக்கு 1 hour முன்னாடியே போயிடுங்க. அங்கே வெரிஃபிகேஷன் பண்ணுற இடத்துல உங்கள் நேம் கூப்பிடுவாங்க, வரிசையாக உட்கார வைப்பாங்க. ஒரிஜினல்ஸ் எடுத்து ஒரு செட் வச்சுக்கோங்க. அதுக்கு அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வெரிஃபை பண்ணி அனுப்பிடுவாங்க. ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வரும். இந்த லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேண்டிடேட்டுக்கு 1.25 செலெக்ஷன் லிஸ்ட் வந்திருக்குங்க. அதாவது 4 பேர் தேவைப்படுற இடத்துல 5 பேர் எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா சர்டிஃபிகேட் ஆஃப் வெரிஃபிகேஷன் அப்போ சில பேருக்கு சர்டிஃபிகேட்டில் சில குழப்பங்கள் இருக்கலாம், சில பேர் ரேர் கேஸாக சில பேர் அவாய்ட் பண்ணப்படலாம். அந்த நேரத்தில் கூடுதலாக ஒரு ஆளை போய் திரும்ப செலெக்ஷன் லிஸ்ட் கொண்டு வந்து வெரிஃபை பண்ண முடியாததுனால 4 பேருக்கு 5 பேரை எடுத்தாங்க. அதனால் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கும், ப்ராப்பராக கொண்டு போங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் நீங்கள் நிச்சயமாக வந்து நம்பிக்கையோடு போங்க. All the best. மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம நிறுவனத்தில் படித்த எந்தெந்த சப்ஜெக்டில் எத்தனை பேர் செலக்ட் ஆனாங்க, டாப்பர்ஸ் யார், ஸ்டேட் லெவலில் மார்க் ஸ்கோர் பண்ணவங்க யார் யார் அப்படின்ற அடுத்த பதிவில் கூற இருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.